அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு இயல் 9லிருந்து அது கடைசி இயல் நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் வந்து செய்யுள் பகுதி பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா சித்தாளு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நான் பார்த்துட்டு வரோம். இந்த சித்தாளு அப்படிங்கிறத எழுதுனது யாருன்னா நாகூர் ரூமிங்கிறவர் எழுதியிருக்கிறார். நாகூர் ரூமிங்கிறவர் தான் சித்தாளு அப்படின்னு எழுதியிருக்காரு. அடுத்து பாருங்கள், இது ஒன்றும் இல்லை, ஒரு பெண் வந்து கஷ்டப்படுறத, ஒரு பெண்ணோட வாழ்க்கையை வந்து சித்தரிக்கிற மாதிரி ஒரு இது. அதாவது வானுயர்ந்த கட்டிடங்களை பார்த்து வியக்கிறோம், அதிசயம் என்று போற்றுகிறோம். அதை உருவாக்க உழைத்தவர், வியர்த்தவர், இடுபொடியாய் பாடுபட்டவர்கள். சரிங்களா? இப்போ ஒரு பெரிய கட்டடத்தை பார்த்தோன்னா எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்கன்னு. ஆனால் யாராவது யோசிக்கிறோமா, அந்த கட்டடம் கட்டும் போதும் அந்த கட்டடம் கட்டுறவங்க வந்து இந்த வெயிலையோ மழையிலையோ எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, கீழேருந்து ஒரு அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் எல்லாத்தையுமே மேலே எப்படி எடுத்துகிட்டு போவாங்க, எப்படி மேலே இருக்க பொருளை கீழே ஷிஃப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம எதையுமே நினச்சி பார்க்க மாட்டேங்கிறோம். ஏன்னா நம்ம கண்ணுக்கு டக்குன்னு தெரிறது அந்த கட்டடம் தான். அந்த கட்டடத்துக்கு பின்னாடி வர உழைப்போ எதுவுமே நம்ம பார்க்கக்கூடாது. இது எல்லாமே மனிதனோட இயல்பு தான். அதை தான் இதை சொல்கிறாங்க. அந்த ஏழைகளின் துயரை ஏங்கிடும் அவர் வாழ்வை அவர்களின் பசிக்குறி முகங்களை நொடியேனும் நினைப்பது உண்டா? இன்னலிலே இருக்கும் தொழிலாளர்கள் நிலையை கவிஞர்கள் நினைக்கிறார்கள். அதை நம்ம வந்து நம்ம சாதாரண மனிதனாக வந்து அந்த கட்டடத்தோட அழகை தான் பார்ப்போம். அந்த கட்டடத்தோட பிரமிப்பை வியப்பை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இதே ஒரு படைப்பாளி என்ன பண்ணுவேன், அந்த கட்டடத்துக்கு பின்னாடி உள்ள அத்தனை கஷ்டங்களையும் பார்த்து ஒரு இதாக இலக்கியமாகவோ ஒரு கதையாகவோ ஒரு கட்டுரையாகவோ புதினமாகவோ சிறுகதையாகவோ படைப்பாங்க. அதான் நமக்கும் ஒரு படைப்பாளனுக்கும் உள்ள வித்தியாசங்கிறாங்க. அடுத்து பாருங்க, தொழிலாளர்களின் மனச்சுமையை அறியாத செங்கற்களை போலவே இருக்கும் கல் மனதுக்குள்ளும் மனிதத்தை புகுத்தி விடுகிறார்கள். சில விஷயங்கள் நம்ம ஒரு பார்க்கும்போதும் இந்த இதே பாருங்களேன், இந்த இதை பார்க்கும்போதும் ஒரு கட்டடத்தை பார்க்கும்போதும் டக்குன்னு இது ஞாபகம் வரும். எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேர் கை காலில் கல் போட்டிருப்பாங்க, கீழே விழுந்திருப்பாங்க, அடிபட்டு போயிருக்கும், கம்பி குத்திருக்கும், கால் உடஞ்சிருக்கும், கை உடஞ்சிருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து நினைக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நம்ம நினைக்காதவங்கக்கிட்டையும் இந்த மாதிரி படைப்பாளர்களோட படைப்புகள் என்ன பண்ணுமா, நம்ம உள்ளத்தில் புகுத்தி விடும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, பாட்டு பாருங்க. பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. பொற்காலம், இந்த காலம் வந்து அதாவது நாம் இருக்கிற காலம் வந்து டெக்னாலஜி வைஸும் ஃபினான்ஷியல் வைஸும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னமும் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மண் சுமக்கிறவங்க மண் சுமக்கிறாங்க, கட்டட வேலைக்கு போகிறவங்க கட்டட வேலைக்கு போகிறாங்க, இன்னும் கார்பரேட் கம்பெனி வேலை பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. எல்லா மக்களுமே வாழக்கூடியது. என்ன பொற்காலமானாலும் இவளோட வாழ்க்கையை வந்து கற்காலம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. கடற்கன்னு இதை பாட்டை மட்டும் படிச்சு போயிடுறேன். அடுத்து பாருங்க, தொலைந்ததே வாழ்வு என தலையில் கை வைத்து புலம்புவார் பூமியிலே தன் வாழ்வு தொலைக்காமல் தற்காத்து வைப்பதற்காக தலையில் வைக்கிறாள் இவள், தலையில் கை வைக்கிறாள் இவள். வாழ்வில் தலைக்கணம் பிடித்தவர்கள் உண்டு, தலைக்கணமே வாழ்வாக, அதாவது தலைக்கணம் பிடித்தவர்களும் உண்டு. நான் எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் எனக்கிட்ட அவளை இருக்குது அப்படின்னு தலைக்கணம் பிடித்தவர்கள் இருக்காங்க. தலையிலேயே கணமே வச்சு, அதாவது சுமையை சுமக்கிற பெண்ணை சொல்கிறாங்க, வாழ்வாக ஆகி போனது இவளுக்கு. அடுக்குமாடி அலுவலகங்கள் எதுவாயினும் அடுத்தவர் கனவுக்காக அழுக்காமல் இவள் சுமக்கும் கற்கள் எல்லாம் அடுத்த வேளை உணவுக்காக. செத்தாலும் சிறிதளவே சலனங்கள் ஏற்படுத்தும் சித்தாளின் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது. ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு சித்தாளு, ஒரு கட்டிட வேலை பார்க்குற ஒரு தொழிலாளர், ஒரு பெண்ணு, சித்தாள வேலை பார்க்குற ஒரு பெண்ணோட வாழ்க்கையை அழகாக சொல்லியிருக்காரு. முகமது ரஃபி, இவரோட இந்த நாகூர் ரூமி அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட இயற்பெயர் என்னன்னா முகமது ரஃபின்னு சொல்கிறாங்க. என்னும் இயற்பெயரை கொண்ட நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் 80களில் கணையாழி இதழில் எழுத தொடங்கியவர். அது 80ஸில் வந்து கணையாழி இதழில் வந்து எழுத தொடங்கியிருக்காரு. கவிதை பாருங்க, கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வருபவர். மீட்சி சுபமங்களா, இவர் என்னென்ன இதுன்னு பாருங்க. மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் ஆகிய இதழ்களிலும் இவரோட படைப்புகள் வெளியுள்ளது. அதாவது இது எல்லாமே இதழ்களோட பேர், இவரோட நூலோட படைப்புகள் பேர் கிடையாது, சரிங்களா? இந்த இதழ்கள் எல்லாத்துலேயுமே இவரோட படைப்புகள் வெளில வந்திருக்குதுன்னு சொல்கிறேன். பாருங்க என்னன்னு பாருங்க. மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் இந்த ஆகிய இதழ்களில் இவரோட படைப்புகள் வெளிவந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுவரை நதியின் கால்கள் பாருங்க, நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய 3 கவிதை தொகுதிகளும் வெளியாகி உள்ளன. மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறு தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போன மச்சான் பாருங்க, சித்தாளுக்கு, அதாவது சித்தாளுன்னு ஒரு டிஃப்ரெண்ட் பேர் வச்சிருக்காரு. கப்பலுக்கு போன மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் இதாக இருக்குது பாருங்க, கப்பலுக்கு போன மச்சான் அப்படிங்கிற என்ற நாவலையும் படைத்துள்ளார். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, இம்பார்ட்டன்ட் குறித்து படிக்கணும். இப்போ கப்பலுக்கு போன மச்சான்னு சொன்னால் யார் சொல்லுவாங்க? நாகூர் ரூமின்னு டக்குன்னு வந்துடணும். அந்த நாகூர் ரூமியோட இயற்பெயர் என்ன? முகமது ரஃபி. இவர் எந்த இதழில் வேலை பார்த்துருக்காரு? 80களில் கணையாழி இதழில் இவர் வந்து எழுத தொடங்கியிருக்காரு. இவர் வந்து கவிதை மட்டும் இல்லாமல் குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல பன்முகங்களை கொண்டவர் இவர். இவருடைய படைப்புகள் எல்லாமே என்ன பண்ணியிருக்குது?
பாருங்க, மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம், இந்த இதழ்களில் இவரோட படைப்புகள்லாம் வெளியில வந்திருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து வந்து என்ன சொல்றாரு, இவரோட கவிதை தொகுப்புகள் பாருங்க. நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல்லி, இந்த 3 கவிதை தொகுதிகளும் வெளியாகி உள்ளன அப்படிங்கிறாங்க. கப்பலுக்கு போன மச்சான் வந்து இவரோட படைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து நாவல் பாருங்க. இது வந்து இதில் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வருது. மோஸ்ட்லி இந்த நூல் வெளியில வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஏதாவது இந்த நூல் வெளியே அந்த ஆசிரியரோட ஏதாவது ஒரு கனெக்ட் பண்ணுற மாதிரி வச்சு படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை தடவை படித்தாலும் உங்களுக்கு மறக்காது. சரிங்களா? இதுக்கெல்லாம் வந்து கீவேர்டு வச்சு படிக்கலாம், அது தப்பே கிடையாது. நான் வந்து எதுக்கு கீவேர்டு வச்சு படிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு சங்க இலக்கிய பாட்டே எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சங்க இலக்கிய பாட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டுக்கு கீழே வர்ற அந்த பொருளை வந்து கீவேர்டு வச்சு படிக்கக்கூடாது. அந்த பாட்டு புரியலையா, சரி ஓகே, அதை புரியாமல் எழுத்துக்கள் வந்து பிரித்து பிரித்து இருந்துச்சா விட்டுருங்க, பொருளை படிங்க. பொருள் படித்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பாட்டு படிச்சீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ரீட் பண்ண வரும். எல்லாமே நம்ம தமிழ் நல்லா ரீட் பண்ணுவோம். இன்கேஸ் சில நேரத்தில் வந்து எழுத்துக்கள் வந்து பிரித்து பிரித்து சீர் பிரித்து பிரித்து எழுதி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி இருக்கும்போது எழுத்துக்குட்டி டக்குன்னு படிக்க ஸ்பீட் வராதவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு மீனிங்ஸை படிச்சுக்கோங்க. மீனிங்ஸ் படித்தாவே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பாடல் புரிஞ்சிரும். உங்களுக்கு அந்த பாடலே கேட்டாலும் கூட, ஓ இந்த பாடல் வந்து இந்த மாதிரி மீனிங்கில் தான் வருது, ஸோ நம்ம படித்தோம்ல அப்போ அந்த அதுதான் இருக்கும் அப்படின்னு நமக்கு புரியும். சரிங்களா? அதுதான் அது மாதிரி சங்க இலக்கிய பாட்டோ இல்லை பெரும்பாலான செய்யுள்களை வந்து பாடல் படிங்க, பொருள் படிங்க, அதுக்கெல்லாம் கீவேர்டு வைக்கக்கூடாது. மற்றபடி இந்த மாதிரி நூல் ஆசிரியர்கள்லாம் கீவேர்டு வச்சு படித்தா தப்பே கிடையாது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.